சங்கீதம் முப்பத்து ஒன்று பகுதி ஒன்று. இராகம் சாருகேசி. இறைவனிடம் நம்பிக்கை. அடைக்கலம் புகுந்துள்ளேன் நான் உம்மிடமாண்டவரே, விடுவியும் உமது நீதியினாலே வெட்கமடைய விட வேண்டாம். கோட்டையும் அரணும் நீரே, வழி காட்டி என்னை நடத்தும். செவிகளை என் பக்கம் சாய்த்து என்னை விரைவாய் மீட்டருளும். அடைக்கலம் புகுந்துள்ளேன் நான் உம்மிடமாண்டவரே. எதிரிகள் விரித்த வலைகளில் இருந்து விடுவித்து காத்திட வேண்டும். என் ஆவியை உமது கரங்களில் தந்தேன், வாக்கு மாறாத என் இறைவா. பயனற்ற சிலைகளில் பற்று கொண்டோரை வெறுப்பேன், உமை நம்பியிருப்பேன். உம் பேரன்பில் நான் களி கூர்வேன், என் வியாகுலங்களை நீர் அறிவீர். அடைக்கலம் புகுந்துள்ளேன் நான் உம்மிடமாண்டவரே. எதிரிகள் வசத்தில் என்னை விடவில்லையே, கால்களை ஊன்றிடச் செய்தீர். உள்ளமும் உடலும் தளர்ந்திடும் போது ஆண்டவரே எனக்கிறங்கும். வருடங்கள் வருத்தத்தில் செல்வது போல பாவத்தால் பலனது குறைந்து எலும்புகள் உலர்ந்து காய்ந்தது போல் என் வயிறும் கால்களும் சுருங்கின. அடைக்கலம் புகுந்துள்ளேன் நான் உம்மிடம் ஆண்டவரே. பகைவரின் இகழ்வால் உளம் நொந்து கிடந்தேன், நண்பர்களும் நிந்தை செய்தார். என்னை எதிரில் காண்பவர் எல்லாம் ஓடுகிறார் வெகு தொலைவில். மறந்து விட்டனர் என்னை செத்தவன் போல, உடைந்த குயக்கலமானேன். என் நண்பர்கள் யாவரும் அகன்றார், நான் அவர்களுக்கு அருக்களிப்பானேன். அடைக்கலம் புகுந்துள்ளேன் நான் உம்மிடம் ஆண்டவரே. பலர் என்னை பழித்தார், செவியதில் கேட்டேன், பேரச்சம் தாக்கியதென்னை. என் வாழ்வினை முடிக்க உயிரதை போக்க தீட்டினர் திட்டங்கள் சதியால். கடவுளை உளமதில் ஏற்றுக்கொண்டேன், நான் அவரில் நம்பிக்கை கொண்டேன். என் வாழ்வின் ஒவ்வொரு நாளும் நான் நீரன் இறைவன் என்பேன். அடைக்கலம் புகுந்துள்ளேன் நான் உம்மிடம் ஆண்டவரே. உமது கரத்தில் என் உயிரது உள்ளது, ஒவ்வொரு கட்டமும் நீர்தான். நீர் காத்திடும் எனது எதிரிகள் சூழ்ந்தார், துன்பத்திலிருந்து விலக்கும். உமது முகத்தின் பேரொளி என்மேல் விழுந்தால் உமதன்பை பெறுவேன். பேரன்பினால் என்னை தாங்கி மீண்டிட வழியை திறப்பீர். அடைக்கலம் புகுந்துள்ளேன் நான் உம்மிடம் ஆண்டவரே. விடுவியும் உமது நீதியினாலே வெட்கமடைய விட வேண்டாம். கோட்டையும் அரணும் நீரே, வழிகாட்டி என்னை நடத்தும். செவிகளை என் பக்கம் சாய்த்து என்னை விரைவாய் மீட்டருளும். அடைக்கலம் புகுந்துள்ளேன் நான் உம்மிடம் ஆண்டவரே.